ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாச்சு. நாலு டயர் தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. Power steering, power window, central lock வந்துடும். ஆமாம், வண்டி பார்க்குற இடம். ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாச்சு. நாலு டயர் தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. Power steering, power window, central lock வந்துடும். ஆமாம், வண்டி பார்க்குற இடம். ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாச்சு. நாலு டயர் தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. Power steering, power window, central lock வந்துடும். ஆமாம், வண்டி பார்க்குற இடம்.